Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம இன்னைக்கு கோயம்புத்தூரை சுற்றி பார்க்க போகிறோம். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நவீனா கிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டு அவளை பார்த்துட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து எங்கள் அத்தை பொண்ணு லிங்கேஸ்வரி வீட்டுக்கு போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அனிஷாவோட ஃப்ரெண்டு அங்கே இருக்க வீட்டுக்கு போகிறோம். அப்படி ஒரு இன்னைக்கு வந்து ஃபுல்லாக இது வந்து எப்படி ஃபேமிலி ட்ரிப்பா?
ம் ம்
ஆமாம், ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அப்படி மீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பிளான்னு நெக்ஸ்ட் தான் பண்ணணும். சரி, அங்கே போய் பார்ப்போமா? இனி டன்.
ஓகே டன்.
நம்ம கோயம்புத்தூர்னாலே சொல்லவே வேண்டாம். வியூலாம் பார்த்தீங்கன்னா அந்த வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து இந்த ஏரியாவில் யாராவது இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இது வந்து கிணத்துக்கடவு அந்த ரூட்டில் போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நம்ம நவீனா இருக்கிறது பார்த்தீங்கன்னா சூலூர் ஏரியா. அப்படி பா அவளை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம கிணத்துக்கடவுல அத்தை பொண்ணை மீட் பண்ண போகிறோம். அனிஷா ஒரு வேளை சாப்பிட்டாலுல?
ஆமா, ஒரு சாப்பிட்டவ என்னது சித்தி வந்து ஆசை ஆசையா ரெண்டு பேருக்கும் பேக் பண்ணி தந்தாவ. நான் வந்து சாப்பிடாம போயிடுவாங்களோன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். சித்திக்காக க நான் கஷ்டப்பட்டு ரெண்டு பேருக்கும் உள்ள தள்ளிட்டு இருக்கேன்.
சித்தினா எனக்கு சித்தியா எப்படி?
வந்து அங்க இருக்க வீட்டுக்கு போறோம்.
அங்கே இருக்க நீ வீட்டுக்கு. இப்போ அனிஷாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் டேஸ்லேருந்தே நாங்கள் வந்து அவளுக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸோ நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்.
ஆமா ஆமா, நான் வந்து ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போறோம்.
ஆமாம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அண்ணியை விட அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப இல்லை ரொம்பனா ரொம்ப கேரிங் அவங்க.
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான், சேம் கேரக்டர் தான்.
ஆமாம், அதனால் வந்து ஆமாம் நல்ல கேரக்டர். ஆமாம், அதனால் எனக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் போயிட்டு வந்து அங்கே ஒரு வேளை இன்றைக்கி வந்து ஸ்டேயும் இருக்கலாம். எப்படி ஸ்டே பண்ணோன்னா நாளைக்கு வந்து நாங்கள் ஈஸாக எங்கேயாவது சுற்றணும்னா சுற்றுவோம். நெக்ஸ்ட் வேறு ஏதாவது பிளான் இருக்கா?
நெக்ஸ்ட்
கோயம்புத்தூர் மக்கள் வந்து யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இப்போ இந்த டைம் வந்து உடனே கிளம்புற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வந்து எல்லார் வீட்டுக்குமே நாங்கள் விசிட் கொடுக்கலாம்னு இருக்கோம். என்னென்னு சார்?
ஆமா
நம்ம கண்டிப்பாக நம்ம ஒரு இடத்துல மீட் பண்ணுவோம். ஓகே, ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து நிறைய பேர் முன்னாடியே கமெண்ட் பண்ணுவாங்க. கோயம்புத்தூர் தான் அதிகமாக கமெண்ட்ஸ் வரும்.
ஆமா,
நம்ம கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கோம். சரி ஓகே பார்ப்போம். சரி ஓகே டன்னா.
டன்.
வசுக்குட்டி வசுக்குட்டி டன் சொல்லு. இங்கே வா. அப்படி ஜாலியாக இருக்கா? கோயம்புத்தூர் பிடிச்சிருக்கா? எவ்வளோ பிடிச்சிருக்கு?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிம்பல.
போய் சொல்லாத, கிறுக்கு பையல போய் சொல்லாதல.
அப்பாவை அடிக்க கூடாதுமா?
அம்மா அப்பா பாவம்மா.
ஏய்
அப்பா அலட்டா? அப்பா பிடிக்காதோ? பிடிக்காதா? பிடிக்காதா? அப்பா பிடிக்காதா?
பிடிக்கும்.
போய் சொல்லாத.
சத்தியமா
எவ்வளோ பிடிக்கும்?
அம்மா பிடிக்கும்.
வேற ஏன் அடிச்ச அப்பனே? ஏழை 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 ஏழை. அம்முட்டி அம்முட்டி நவீனா நல்லா இருக்கியா கேளு.
நல்லா இல்லக்கா
என்ன தேடினியா கேளு.
தென்னையும்.
நீ தேடினியா நவீனாவே?
ஆமா இருக்காது.
எப்படி தேடினா? எப்படி?
சரி okay done, bye bye bye. Next வந்து நம்ம நாளைக்கு வந்து என்ன டூர்னு சொல்லி பார்ப்போம். ஓகே டன்னா, பாய்.
டன்.
Bye bye.
இங்க ஒருத்தி கணக்கா லைவ்ல காமி.
Bye.
தெரஸ்ட் அவரு இங்க பாருங்க, ஷேனை பாருங்க.
Bye.
ஷேன் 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 என்ன பண்ற?
ஷேன் வந்து இந்த இடம் செட் ஆயிட்டு.
ஆமா அவ பாட்டுக்கு இருக்கா ஷேன். வீடியோ பாக்குறது பாரு கல்ல மேல தூரமா. சரி அம்முட்டி பாய் சொல்லிரு. ஓடியா பாய் பாய் பாய்.
Bye. Bye bye bye.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா கேளு. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன குழம்பு சாப்பிட்டீங்க?
என்ன குழம்பு கேட்கீங்க?
கமெண்ட்ல சொல்லுங்க,
கம்மல் சொல்லுங்க.
சீக்கிரமா சொல்லுங்க.
நம்மகிட்ட எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
அம்முட்டி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
நல்லா கேட்கீங்க.
வாசு வாசு குட்டி ஜப்பான் குட்டியை பிடிக்குமா கேளு.
அவ்வளோத.
சம்பாதிக்கு பிடிக்குமா?
ஜப்பான் குட்டி யாரு? ஏழக்கு இருக்கு வேலை. எப்பா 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 பல்லடிச்சா ஏல கிறுக்கு பேரு. அம்முட்டி நீ சேட்டை ஓவர் பண்றாமா? ஓவர்மா சேட்டை நீ. இனி சேட்டை அப்பாக்கு உம்மா கா அம்முட்டி அப்பா காலையிலே முழிச்சோன்னே என்ன பண்ணணும்?
அம்மா கொடுக்கணும்.
எப்படி உம்மா கொடுக்கணும்?
அம்மா கொடுக்கணும்.
இப்படியே கொடுக்கணும். இல்ல எப்படி உம்மா கொடுக்கணும்னு சொல்லு அம்மு. அப்படி காலையிலே முழிச்சோடனே அப்பாக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க வா. எப்படி கொடுக்கணும்?
கொடுக்கணும்.
எப்படி கொடுக்கணும்? இங்க வா, அப்பாக்கு தா.
இப்ப பஸ் குட்டி அழகா ஆ வாங்கிட்டு உன் அப்பாவுக்கு உமா கொடுக்க போறோம்.
எப்படி கொடுக்கணும் தா. ஓடிவாமா, வாங்கிட்டு தாம்மா, அப்பாக்கு உம்மா தந்துருமா.
பஸ் வாங்குறாளா ஷேன் வாங்குறாளா?
அம்மு சேன் வாங்கிடுவா. ஓடியா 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 ஓடியா.
பஸ் வாங்குவா, பஸ் வாங்குவா, பஸ் வாங்குறா,
நல்ல பிள்ளை.
வாங்கலையே. அப்ப பேட் கேர்ள் தானே ஷேன் தான். ஷேன் நீ சாப்பிட்டு
சேன் வாங்கிரும், நீ வாங்கிருமா.
வாங்குற வாங்குற. ஆ சூப்பர்.
சூப்பர். வசுக்குட்டி சிந்தாம திரும்பா. வாயில ஒட்டி இருக்கு பாருமா, அதை உள்ள தள்ளு, வாய் உள்ள தள்ளு, உள்ள தள்ளு. ஆ எடுத்துட்டேம்மா. சூப்பர். சரி பாய் சொல்லு எல்லாருக்கும், பாய் சொல்லு.